இந்த வீடியோவில் சோட்டி ஸ்டிச்சு தான் பார்க்க போகிறோம். ஆரி free aari கிளாஸோட நெக்ஸ்ட் கிளாஸ் இது. இது போடுறதுக்கு நம்ம சில்க் த்ரெட் எடுத்துக்கலாம். டபுள் ஸ்டாண்ட்ஸ் போட்டு எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் நாட் போட்டு எடுத்துருக்கோம். இதை வாங்க எப்படி இப்போ போடுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு புரியணுன்றக்காக நான் ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிருக்கேன், நீங்களும் வரைஞ்சிக்கோங்க. இப்போது இதுக்குள்ளேருந்து நம்ம நூலை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல ஒரு குத்து குத்திட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மேலேருந்து நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் கீழே இறக்கி ஒரு ஸ்டிச்சு குத்திட்டு அப்படியே ரைட் சைடு கொண்டு வந்து அங்கனக்குள்ள ஒரு குத்து அப்படியே இழுத்துட்டு வரணும். இங்கே ஒரு குத்து குத்திட்டு குட்டி லாக்கு, திரும்ப நம்ம ஃபஸ்ட்டு குத்தணும் இல்லையா, அதை விட கொஞ்சம் கீழே இறக்கி குத்தணும். அதுக்கு ரொம்ப இறக்கியெல்லாம் குத்தக்கூடாது. குட்டி லாக்கு அப்படியே லெஃப்ட்டு கொண்டு போயிட்டு அப்படியே ரைட்டு கொண்டு வரோம். அவங்களுக்குள்ள குட்டி லாக் எதுவும் போட போகிறது கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு ரைட்டு கொண்டு போகிறோம், கீழே இழுத்துட்டு வரோம். கீழே இழுத்துட்டு வந்து அந்த ஸ்ட்ரைட் லைன்லேயே ஒரு குட்டி லாக் போடுறோம். ஸ்ட்ரைட் லைனில் மட்டும்தான் நம்ம குட்டி லாக் போடுறோம், வேறு எங்கேயுமே லாக்கே போடுறது கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு போய் ரைட்டில் ஒரு குத்து, அப்படியே லெஃப்டில் ஒரு குத்து, அப்படியே கீழே எடுத்து வந்து ஸ்ட்ரைட் லைனில் ஒரு குத்து, அப்புறம் குட்டி லாக்கு லெஃப்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், ரைட்டு கொண்டு வரோம், கீழே ஒரு குத்து, குட்டி லாக்கு, லெஃப்ட்டு கொண்டு போகிறோம், ரைட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம், ஸ்ட்ரைட் லைனில் வந்து ஒரு குட்டி lock, left right straight line, ஒரு குட்டி லாக்கு. அவ்வளோதான். இப்படி தான் நம்ம போட போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு டைப் தான். செகண்டு தேர்டு வந்து இதே மாதிரி தான், இதுலேயே கொஞ்சம் எலாபரேட்டாக வரும். எப்படின்னா விரிஞ்ச மாதிரி வரும்னு சொல்லலாம். இப்போ நம்ம இங்கே சென்டரில் ஒன்றே ஒன்று எடுத்தோமா, அதில் வந்து இந்த சைடு நம்மளுக்கு எத்தனை தேவையோ அத்தனை எடுப்போம். மற்றது எல்லாமே அதே மாதிரி தான் வரும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி கடைசியில் வரும், இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்கும்னு நான் போட்டதை காட்டுறேன். இது பாருங்கள், இதுதான் சோட்டி ஸ்டிச் டைப் 1 தான். பார்த்திங்கன்னா தெரியும்னா நல்லா இந்த மாதிரி தான் வரும். ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும். நீங்களும் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.